வணக்கம். நம்ம நாலடியார்ல நான்காவது அதிகாரம் தூயதல்லாமை, தூய்தன்மை அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை இப்ப பார்த்து நாலாவது இல்ல ஐந்தாவது அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே 5 பாட்டு பார்த்திருக்கோம். மீதி இருக்கக்கூடிய 5 பாடல்களை இந்த பகுதியில் நம்ம பார்த்துடலாம். உடம்பினுடைய தூய தன்மை அல்லாததை சொல்றதுதான் இந்த அதிகாரம். அது நம்ம ஏற்கனவே முன்னாடி இதுல பார்த்துட்டோம். இப்படி எல்லாவற்றையும் வகைப்படுத்தி உடம்பினுடைய தன்மைகளை எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி, இந்த உடம்பின் மேல ஆசை வைக்காதீர்கள், இந்த உடம்பு இப்படி இவ்வளவு அதாவது அழுக்கு உடையது இந்த உடம்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றதுதான் இந்த அதிகாரத்தினுடைய நோக்கம். அதாவது அதனுடைய உண்மை பொருள் என்னன்னா, அறம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள். இந்த வாழ்க்கை வந்து இந்த உடம்போட மட்டும் இல்ல, இந்த உடம்புக்கானது மட்டும் இந்த வாழ்க்கை இல்ல, மற்ற விஷயங்களையும் நல் விஷயங்களையும் கவனத்தை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்றதுதான் இந்த அதிகாரத்தினுடைய நோக்கம். சரி, குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரு நரம்போடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்புமா மற்றிவற்றுள் எத்திரத்தாள் ஈர்கோதையாள். எத்திரத்தாள், இந்த இதுல இந்த இந்த மாதிரி எல்லாம் லிஸ்ட் சொல்லியிருக்கா இல்லையா, இந்த லிஸ்ட்ல இந்த எந்த இடத்துல அவளுடைய உடம்புங்கிறத நீ கவனிக்கிற அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வருது. அப்போ ஒரு பெண்ணை நோக்கி போகக்கூடிய, பெண்களின் பின்னால் சுற்றக்கூடிய அல்லது பெண்மேல் மையல் கொண்டு தெரியக்கூடிய ஒரு ஆணை நோக்கி பாடுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கு. ஈரும் கோதையாள், ஈர்னா ஈரமான அல்லது அன்றலர்ந்த மலர்களால் அமைந்த மலர் மாலைகளை அணிந்திருக்கக்கூடியவள். இப்ப மலர் மாலைகளை அணிந்திருக்கு பெண், மலர்களால் அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியவள், ஆண்களுக்குரியவள் அப்படின்னா பரத்தமை அந்த மாதிரியான பெண்களை சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். ஈர்ங்கோதையாள், இந்த ஈர்ங்கோதையாள் மேல மையல் கொண்டு நீ அவ பின்னாடியே போகிறையே, இந்த உடம்பினுடைய இது என்னங்கிறத நான் சொல்றேன் கேளு. குடரும் கொழுவும், குடர்னா குடல் நமக்கு தெரியும், கொழு கொழுனா கொழுப்பு, உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள், குருதி ரத்தம், என்பு நமக்கு தெரியும் எலும்புகள், தொடரு நரம்போடு உடம்பு முழுக்க ஓடக்கூடிய நரம்புகளோடு, தோல் தோல் வெளிப்புறத்துல மூடி இருக்க தோல், இடையிடையே வைத்த தடியும் வழும்புமா இவற்றுள், இடையிடையே வைத்திருக்கக்கூடிய தசைகள், அந்த அந்த உடம்பினுடைய தசை பகுதிகள், வழும்புனா நினம், நினம் இவற்றோடு இவைகளுள் இந்த அப்போ இந்த உடம்புக்குள்ள இருக்கிறது இதுதான். உடம்ப நீ வந்து உற்று பார்த்தா என்றால் இவைதான் அந்த உடம்புல இருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து போட்டு மூடி, தோல் போட்டு மூடி வச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் இந்த உடம்பின் மேல் கொண்ட மையல்னால இப்படி பெண்கள் பின்னாடியே போயிட்டு இருக்கியே, இந்த இந்த உறுப்புகள்ல இந்த பெண் என்பவள் எங்க இருக்கிறாள் நீ சொல்லு அப்படின்னு கேட்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு.
அப்போ இந்த உடம்ப வந்து வெளியில இருந்து பார்த்தா அது அழகுதான், ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிறது இவ்வளவுதான். அந்த இந்த இப்படி அழுகி போகக்கூடிய அல்லது காலப்போக்கில் அழிந்து போகக்கூடிய இந்த உடலுக்காக இவ்வளவு ஒரு பாடுபட வேண்டுமா? அதை விட்டு விட்டு தவம் செய்யக்கூடிய வழிக்கு உன்னுடைய மனதை திருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை நோக்கி சொல்வதாதான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் இப்படி மையல் கொள்வது, அப்படி போய் பரத்தமையை நாடுவது, இதெல்லாமே ஆண்களுக்குரியதாக தான் இந்த பாடல்கள் புனையப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்த்தா இதுல வந்து சுட்டப்படக்கூடியவர்கள் பெரும்பாலும் ஆண்கள் தான் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஈவன் பிறன்மனை நயவாமை அப்படிங்கிறது ஒரு அதிகாரம் இதுலயும் இருக்கு, அது திருக்குறள்லயும் இருக்கு. அப்போ அந்த அந்த சமூகத்தினுடைய வழக்கத்துல இப்படி இருந்திருக்கிறது. சிலப்பதிகாரத்துல நம்ம பார்த்திருக்கோம், குறுந்தொகையில பார்த்திருக்கோம், சங்க இலக்கியங்கள்ல பார்த்திருக்கோம். அப்போ இப்படி ஒரு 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 பெண்களுடைய பிரிவையே ஒரு பெரும் பிரிவியா பிரிச்சு வச்சு இந்த மாதிரியான ஒரு சமூக வழக்கம் அன்றைக்கு இருந்திருக்கிறதுனால பெண்களின் பின்னால் அலைவதை நிறுத்திவிட்டு உடம்பினுடைய இயல்பு இதுதான் அப்படின்னு அறிவுரை சொல்ற மாதிரி, ஆண்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரியான இந்த பாடல்கள் புனையப்பட்டிருக்கின்றன. அப்போ இந்த உடம்பு என்பது ஒன்றுமே இல்லை, ஒரு குடல், எலும்பு, கொழுப்பு, சதை, நரம்பு, அதை மூடிய தோல், அவ்வளவுதான். இதுக்கு போய் ஏன் இவ்வளவு நீ போய் அது பின்னாடி போய் அலைகிற அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரும் நரம்போடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்பும் ஆம் மற்ற இவற்றுள் எத்திரத்தாள் ஈர் கோதையாள். இந்த பெண் அழகுன்னு அவ பின்னாடியே போய் நிக்கிறியே, இதுல என்ன இருக்கு? இதுதான் இருக்கு, உடம்புலயும் இதுதான் இருக்கு. சோ அதனால இதை விட்டுட்டு வெளியில வா அப்படின்னு சொல்லி சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அவ்வளவுதான் இந்த பாடலினுடைய, அதாவது உடலினுடைய அசுத்தத்தை பற்றி பேசுவதாக இந்த பாடல் இருக்கு. சரி, 47வது பாட்டு பார்க்கலாம். ஊறி உவர்த்தக்க 9 வாய் புலனும் கோதி குழம்பலைக்கும் கும்பத்தை பேதை பெருந்தோழி பெய்வளாய் என்னும் ஈ போத்த கருந்தோளார் கண் விளக்கப்பட்டு. கிட்டத்தட்ட இதே முதல்ல இருக்கிற பாடல் போலேயேதான், 46வது பாட்டு போலேயேதான் 47வது பாட்டு. ஊறி உவர்த்தக்க 9 வாய்ப்புலனும், ஒன்பது வாசல்கள் இருக்கு இந்த உடம்புக்கு, 9 வாசல்கள் இருக்கு அப்படின்னு தெரியும். மூக்கு, வாய், குதம், அந்த இது காதுகள், இந்த எல்லாம் சேர்த்து மொத்தம் 9 வாய். அந்த 9 வாயிலும் காற்று அலை புண்டு இருக்கிறது. காற்று இந்த 9 வாயில்களையும் அலை புண்டு திரிகிறது உடம்புல. ஏதாவது ஒரு நாள் அந்த வாயில ஏதாவது ஒரு வழியா அது வெளியில போயிடும், அது நமக்கு தெரியும். ஊறி உவர்த்தக்க 9 வாய் புலனும். இந்த அதாவது உடம்பு அப்படிங்கிறது வெளியில பார்ப்பதற்கு எவ்வளவு அழகா இருந்தாலும் அது உள்ளுக்குள்ள இருப்பது, அதுல இருப்பது வந்து மலம் தான். அதாவது தீமை, ஒரு நாற்றம் வீசக்கூடிய, எந்த வகையிலும் வந்து அருவருக்கத்தக்க ஒரு விஷயம்தான் உடம்புக்குள்ள இருக்கிறது. வெளியில போனா அது எவ்வளவு அழகா வேணாலும் தெரியலாம், வெளியில எவ்வளவு பூனை பூச்சிகளை வேணாலும் பூசிக்கலாம். ஆனால் எல்லாருடைய உடம்புக்குள்ள இருக்கிறதும் அதுதான். 9 புலன்களுக்கு உள்ள 9 அந்த துவாரங்கள் வழியாகவும் இந்த மலங்கள் ஊறி ஊறி எல்லா ஒவ்வொருத்துக்கும் ஒரு அது எல்லாத்தையும் மலம்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றுத்தையும் இப்ப கண்ணுல வந்து வருது பீழை, எச்சல், அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் வேற வேற பேர் பண்ணி சொல்றோம். ஆனா எல்லாமே மலம் தான், கழிவு பொருள்கள் தான் எல்லாமே. அப்படி இந்த கழிவு பொருட்கள் இந்த 9 புலன்களையும் ஊறி ஊறி காற்றால் அலை புண்டு உடல் முழுக்க சுற்றி வருகின்றன. ஊறி உவர்த்தக்க 9 வாய்ப்புலனும் கோதி குழம்பலைக்கும் கும்பத்தை. கும்பம் அப்படின்னா இந்த உடம்பாகிய பண்டம். இந்த உடம்பாகிய பண்டத்துல மலம் ஊறிய இந்த காற்றானது உடம்பு முழுக்க அப்படி சுற்றி வருகிறது. அப்புறம் இப்படி ஒரு கழிவு பொருட்களால் ஆன காற்று சுற்றி வரக்கூடிய ஒரு பண்டமாக இந்த உடம்பு இருக்கிறது. ஆனால் நீ என்ன செய்யற? பேதை பெருந்தோழி பெய்வளா என்னும் ஈர்ப்போத்த கருந்தோளார் கண் விளக்கப்பட்டு. ஆனால் அவளை போய் நீ என்ன பண்ற அப்படின்னா, மேல போர்த்திருக்கக்கூடிய கருந்தோளால், கருமை நிறம் பொருந்திய பெண்ணாக இருந்திருக்கலாம், கருந்தோளால் போர்த்தப்பட்ட அந்த பெண்ணை பார்த்து கண் விளக்கப்பட்டு அப்படின்னா உன் கண்ணெல்லாம் அப்படியே பிரகாசமாகுது. அந்த பெண்ணை பார்த்த உடனே உன்னுடைய கண்ணெல்லாம் அப்படியே ஒளி பெறுகிறது. அவளை பார்த்து நீ வந்து அப்படியே மயங்கி போய் நீ அவளை வந்து பலவாறாக புகழ்கிறாய். என்ன சொல்லி புகழ்ற? பெருந்தோழி, பெரிய அழகான தோள்களை உடையவளை. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பெண்களுக்கு தோள்கள் என்பது மூங்கிலை போல பெருத்திருப்பதுங்கிறது ஒரு அழகினுடைய லட்சணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாமுத்திரிகா லட்சணம் தான் சொல்ற மாதிரி அழகியல் படி தோள்கள் பெருத்திருப்பது அப்படிங்கிறது வந்து பெண்களுக்குரிய அழகினுடைய ஒரு லட்சணமாக கருதப்பட்ட காலம். அதனால பெய் தோழி, பெரிய தோள்களை உடையவளே, பெய்வளாய், அழகான வளையல்களை அணிந்தவளே என்று சொல்லி அவள் பின்னாடியே போய் உன்னுடைய கண்களெல்லாம் ஒளி பெறும்படியாக அவள் பின்னாடி போய் நிற்கிற. ஆனால் இந்த உடம்பினுடைய இயல்பு இதுதான். அவ எவ்வளவு அழகானவளா இருந்தாலும் சரி, எவ்வளவு இளமையுடையவளாக இருந்தாலும் சரி, அந்த உடலினுடைய தன்மை என்பது இப்படித்தான். எப்படித்தான் என்றால், ஒரு வாயு சுற்றி இந்த 9 புலன்களிற்குள்ளாக கழிவுகளோடு சேர்ந்து வாயுக்கள் சுற்றி வருவதுதான் இந்த கும்பமாகி இந்த பண்டமாகி இந்த உடலினுடைய இயல்பு. சோ எல்லா உடலுக்குள்ளேயும் இதுதான் இருக்கு. வெளியில பார்க்கக்கூடிய புற அழகை வைத்துக் கொண்டு இந்த அழகு என்பது நிச்சயமானது, எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்று நம்பிக்கொண்டு இந்த பெண்கள் பின்னால் போவதை நிறுத்திவிடு. இப்ப நிறுத்திட்டு இந்த உடம்பினுடைய இயல்பை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்வை நல்ல வழியில் நடத்துவதற்கு பழகு அப்படிங்கிறது தான் மறைமுகமாக சொல்லப்படக்கூடிய பொருள். இந்த பாடலும் இந்த உடலினுடைய அவலட்சணத்தை தான் சொல்லுது. அவலத்தை, இந்த உடலினுடைய அவலம் இதுதான், அதனால பெண்கள் பின்னாடி போக வேண்டாம் அப்படிங்கிறத இந்த பாடல் உணர்த்துகிறது. ஊறி உவர்த்தக்க, ஊறினா கழிவு பொருட்கள் எல்லாம் ஊறி, ஒவ்வொரு அதுக்கே உரிய ஒரு கழிவு பொருள்களாக கண்ணா கண்ணோ முக்கோ வாயோ எதுவாக இருந்தாலும் அதற்கே உரிய கழிவுப் பொருட்களோடு ஊறி 9 வாய்ப்புலனும் அந்த 9 நவ துவாரங்களும் கோதி குழம்பலைக்கும் கும்பத்தை, இந்த கும்பமாகிய பண்டமாகிய இந்த உடலில் காற்றால் அலை புண்டு கழிவுகள் சுற்றி சுற்றி வருகின்றன.
இப்போ இதுதான் இந்த உடம்பினுடைய இயல்பு. ஆனால் நீ என்ன செய்யற, அந்த ஒரு பெண்ணை, அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்தால் பேதை பெருந்தோழி பெய்வளா என்னும் ஈர்க்கோர்த்த கருந்தோளார் கண் விளக்கப்பட்டு, கருந்தோல் போட்டு, இதெல்லாம் உள்ளுக்குள்ள இவ்வளவு இது இருக்கு, ஆனால் அது கருந்தோலால் மூடப்பட்டு அழகுடையதை போல காட்சியளிக்கிறது. அதனால கவரப்பட்டு நீ பெரிய தோள்களை உடையவளே, அழகான மலர் மாலைகளை அணிந்தவளே, கைகளில் வளையல்களை அணிந்தவளே என்று சொல்லி அந்த பின்னாடி அந்த பெண்ணுடைய பின்னாடி போய் நின்று இறங்கி அவளுக்காக நீ யாசகம் கேட்கிறாய். ஆனால் இந்த உடம்பினுடைய இயல்பு இதுதான், அது அழுகி போகக்கூடியதுதான். அதனால இதையெல்லாம் விட்டுவிட்டு அறம் செய்வதற்குரிய தவ வாழ்வு வாழ்வதற்குரிய வழியை நாடுங்கள், பெண்கள் மேல் கொண்ட மையலை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாடலினுடைய பொருள். இதுவும் அதே மாதிரியான பொருள்ல வர்றதுதான். சரி, அடுத்த பாட்டும் கிட்டத்தட்ட அதேதான். சோ நம்ம பார்த்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய 10 பாடல்களும் ஒரே மாதிரியான பொருள் தரக்கூடியதுதான். வேற மாதிரி வேற வேற மாதிரி சொல்றாங்க, வேற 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 கருத்துக்களை வேற வேற உவமைகளை காட்டி அதை விளக்குறாங்க, அவ்வளவுதான். பண்டம் அறியார் படுசாந்தும் போதையும் கொண்டு பாராட்டுவார் கண்டிலர் கொல் மண்டி பெடைசேவல் வன் கழுகு பேர்த்திட்டு குத்தும் முடை சாகாட சிற்றுடி. முடை சாகாடு அச்சு இற்றுடி. சாகாடு அப்படின்னா வண்டி, சாகாடு முடைனா முடை நாற்றம் வீசுகின்ற, இந்த உடம்பு முடை நாற்றம் வீசக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அது வண்டி போன்றது. சாகாடுனா வண்டி, வண்டியினுடைய அச்சு இற்றுடி, வண்டியினுடைய அச்சாணி விழுந்துருச்சு அப்படின்னா வண்டி கீழே விழுந்துரும். அதே போல இந்த உடம்புல இருக்கக்கூடிய அச்சாணி என்பது உயிர். இந்த உயிர் என்கிற அச்சாணி இந்த உடம்பை விட்டு போயிடுச்சுன்னா வண்டி சக்கரம் போல இருக்கக்கூடிய இந்த உடம்பு கீழே விழுந்துரும், அவ்வளவுதான். அதுக்கு ஒண்ணுமே பயனே கிடையாது. உயிராகிய அச்சாணி இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மரியாதை, அழகு எல்லாமே. ஆனால் அந்த அச்சாணி விழுந்து போய்விட்டது என்றால் எப்படி வண்டி சக்கரம் கீழே விழுந்து விடுமோ அல்லது வண்டி கீழே விழுந்துடுமோ அது போல இந்த உடம்பு கீழே விழுந்துரும். அப்படி கீழே விழுந்துருச்சுன்னா இந்த உடம்புக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. அதை பல்வேறு வகையான விலங்குகள் கொத்தி குதறி அந்த பிணத்தை தின்று தீர்த்து விடும். அதுதான் இயல்பு, அவ்வளவுதான். அந்த உடம்பு போய் விழுந்துருச்சு அப்படின்னா பல வகையான விலங்குகள் வந்து அந்த கழுகுகள் வந்து கொத்தி இந்த உடலை தின்றுவிடும். அப்போ ஆனால் நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி அழியக்கூடிய உடம்பை வந்து இவ்வளவு சாந்துகள் எல்லாம் பூசி அதை வந்து அழகுடையது என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி நம்புபவர்கள் பண்டமறியார். இந்த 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 பண்டத்தினுடைய தன்மையை அறியாதவர்கள் தான் அதை பாராட்டுவாங்க. தன்மையை அறிந்தவர்கள் அதை புரிந்து கொண்டு இதனுடைய இயல்பு இது அல்ல, இது இந்த அழகோ அல்லது இந்த இளமையோ இப்படி எல்லாம் இருக்க போறதில்லை, இந்த உடம்புடைய தன்மை இப்படியே இருக்காது என்பதை புரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை பார்ப்பார்கள். அதுதான் பண்டம் அறியார். பண்டம்னா இப்ப இந்த உடலை சொல்றார்.
இந்த உடல் என்கின்ற பண்டத்தினுடைய தன்மையை அறிந்து கொள்ளாதவர்கள் ஏதோ ஒரு மயக்கத்துல வாழறாங்க. இது அழகானது, இது வந்து இன்பம் தரக்கூடியது என்று நினைத்து வாழ்கிறார்கள். அது பண்டம் அறியார் அப்படின்னு சொல்றார். பண்டம் அறியார் படுசாந்தும் கோதையும் கொண்டு பாராட்டுவார். படுசாந்துன்னா வாசனை பொருட்கள், பூசிக்கொள்ளக்கூடிய வாசனை பொருட்களை பார்த்தும், கோதைனா மலர் மாலைகளை தலையிலும் கழுத்திலும் அணிந்து கொள்ளக்கூடிய மலர் மாலைகளை பார்த்து மயங்கி அதை பல பட பாராட்டி திரிகிறார்கள். அப்ப இந்த உடம்பு உண்மையாகவே எப்படிப்பட்டது என்பதை அறிந்து கொண்டவர்கள் இதையெல்லாம் பாராட்டுவாங்களா? நிச்சயமா பாராட்ட மாட்டாங்க. அப்ப இங்க படுசாந்து கோதை இது எல்லாமே பெண்களை தான் குறிக்குது. அப்போ பெண்கள் பின்னாடி திரிந்த ஆண்களுக்கான அறிவுரை தான் இந்த பாடலுமே. பண்டம் அறியார் படுசாந்தும் கோதையும் கொண்டு பாராட்டுவார் கண்டிலர் கொல். அவர்களுக்கு தெரியாதா என்ன? இந்த உடம்பை தூக்கி போட்டுட்டோம்னா, இந்த உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சு, இந்த உடம்பை தூக்கி போட்டுட்டோம்னா அது பல கழுகுகளும் நாய் நரிகளும் உண்ணக்கூடிய ஒரு ஒரு பிண்டமாக ஆகிவிடுமே அழிய அதுல எந்த அழகையும் நீங்க அப்புறம் பார்க்க முடியாது. அதுல ஒண்ணும் அழகே கிடையாது. உடம்புல உயிர் என்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் அழகு எல்லாமே, அழகு அலங்காரம் எல்லாமே. அது போயிடுச்சுன்னா கீழே விழுந்து ஓடாத வண்டி சக்கரம் வண்டியை போல அதுவும் தூர்ந்து போயிடும். உடம்பும் ஒண்ணுத்துக்கும் பயன் இல்லாம போயிடும், அவ்வளவுதான். சோ அதனுடைய தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுதான் இந்த பாடலினுடைய பொருள். பெடைச்சேவல் வன் கழுகு பேர்த்திட்டு குத்தும். இப்போ உடம்ப வந்து எங்கேயோ ஒரு மேபி அந்த இது வந்து எந்த மாதிரி புதைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது அப்படின்னு தெரியல. இந்த பாட்டுல சொல்லக்கூடிய இது படி பார்த்தான்னா ஒரு சில மதங்கள்ல உடம்பு அப்படி தூக்கி போட்டுருவாங்க. இப்ப நீங்க வந்து பார்சிஸ் பாத்தீங்கன்னா உடம்பு அப்படி தூக்கி போடுறது அவங்களுடைய வழக்கம். அவங்க எதுவும் வந்து எரிக்கிறதோ புதைக்கிறதோ கிடையாது. அந்த பாரு கழுகுகள் அது வந்து உண்பதற்கான ஒரு உணவாக அவங்க வந்து தூக்கி போட்டுருவாங்க. பிணம் தின்னி கழுகுகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த விலங்குகள் வந்து சாப்பிடுற மாதிரி உடம்பு தூக்கி போடுறதுதான் அவங்களுடைய வழக்கம். ஆனா அது கூட வந்து ரொம்ப நாள் நடுவுல வந்து இதெல்லாம் வந்தது, இப்ப படிச்சிருக்கலாம் நம்ம. அந்த கழுகுகள் வந்து இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லியினால, அந்த பூச்சிக்கொல்லியினுடைய பயன்பாடு அதிகமானதுனால அதை அந்த உணவுகளை சாப்பிட்ட கழுகுகளினுடைய அந்த இனம் இப்பொழுது அருகி கொண்டே வருகிறது. அதனால அவங்க தூக்கி போட்டா அந்த பிணங்கள் வந்து கொத்தி தின்னுடுச்சுன்னா சீக்கிரம் உடம்பு காலி ஆயிடும். இல்லைன்னா அந்த உடம்பு அழுகி சுற்றுப்புறத்தை வந்து அது இன்னும் நாசப்படுத்துறதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்தது. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. பெரும்பாலான ஜாதிகள்ல வந்து உடம்ப புதைக்கிற வழக்கம் இருக்கும், இல்ல எரிக்கிற வழக்கம் இருக்கும், அப்படிதான் இருக்கும். உடம்ப தூக்கி போட்டுறது அப்படியே அப்படிங்கிறது வந்து மேபி சில ஜாதிகள்ல இருந்திருக்கலாமா இருக்கும், அல்ல சில குல வழக்கங்கள்ல இனத்துல அந்த வழக்கம் இருந்திருக்கலாம். சோ இந்த பாடல் படி உடம்பு அப்படி தூக்கி போடப்படக்கூடிய ஒரு வழக்கமும் இருந்திருக்கு. காடுகள்ல அப்படி தூக்கி வீசக்கூடிய வழக்கங்கள் இருந்திருக்கலாமா இருக்கும். அப்போ அப்படி தூக்கி போட்டா கழுகுகள், பெண் கழுகு ஆண் கழுகு எல்லாம் வந்து கொத்தி தின்று அந்த உடம்பை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். அப்போ இவ்வளவுதான் அந்த உடம்புடைய இயல்பு.
அப்படி தூக்கி போட்டா நாய் நரி கழுகு வந்து குத்தி திங்கிற உடம்புதான் இதே ஒழிய மத்தபடி அதுல ஒண்ணும் அழகோ எதுவுமே கிடையாது. ஆனால் அதை வந்து ஒரு பண்டம் என்று நினைத்து கொண்டு அந்த பெண்ணை வந்து இப்படி எல்லாம் பாராட்டி சந்தனம் பூசிக்கொண்டு அழகுபடுத்தி கொண்டு மலர் மாலைகளை அணிந்த பெண்ணை என்று சொல்லி அவள் பின்னாடி சுற்றுவது என்பது பண்டம் அறியாதவர்கள் செய்யக்கூடிய செயல். சோ பண்டத்தினுடைய இயல்பை அறிந்தவர்கள் இதை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறதா இந்த பாட்டு. பண்டம் அறியார் படுசாந்தும் கோதையும் கொண்டு பாராட்டுவார். இதை மட்டும் பார்த்துட்டு, இந்த புறப்பூச்சிகளை பார்த்து விட்டு அதை பாராட்டி திரிபவர்கள் கண்டில் இருக்கும். பண்டத்தினுடைய இயல்பை கண்டு அறியாதவர்கள், அவர்களுக்கு தெரியல. மண்டி பெடை சேவல், பெடைனா பெண், சேவல்னா ஆண் பறவை. பெண் பறவையும் ஆண் பறவையுமாக கழுகுகள் வந்து கொத்தி தின்னக்கூடிய உடல் தான் இது. எப்பொழுது என்றால் முடை சாகாடு அச்சிற்றுழி. சாகாடு என்பது வந்து விட்டபடி, அதாவது இந்த வண்டியினுடைய சக்கரம் அச்சு முறிந்து விட்டால் எப்படி அது ஓடாமல் விட்டு போகுமோ அதே போல இறப்பு என்றது ஒன்று வந்து விட்டால், உயிர் என்ற அச்சாணி போய்விட்டால் இந்த உடம்பு ஒன்றும் இல்லாமல் இப்படி ஆண் கழுகு பெண் கழுகுகள் எல்லாம் குத்தி தின்பதற்குரிய ஒன்றாக ஆகிவிடுமே வழிய வேறு ஒன்றுக்கும் அது பயன்படாது. எனவே இந்த பண்டத்தினுடைய இயல்பை அறிந்தவர்கள் இப்படி பெண்களின் மேல் மையல் கொண்டு திரிய மாட்டார்கள் அப்படிங்கிறதுதான் இந்த பாடலினுடைய பொருள். சரி, அடுத்த பாட்டு பார்க்கலாம். அடுத்த பாட்டு கிட்டத்தட்ட சுடுகாடுல நின்று பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இந்த மயான வைராகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுடுகாட்டுக்கு போயிட்டு வரும்போது ஒரு வைராகியம் வரும். பிரசவ வைராகியம்னு சொல்ற மாதிரி பிரசவ வைராகியம், மயான வைராகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழந்தை பெத்து முடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு உயிர் போய் உயிர் வந்த மாதிரி ஒரு குழந்தை பெத்து முடிச்ச உடனே அப்பாடா இனிமே குழந்தைய பெத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அடுத்தடுத்து, ஆனா அந்த காலத்துல அதுக்கெல்லாம் பெண்களுக்கு உடல் மேல உரிமை எல்லாம் கிடையாது. அவர்கள் உடலை வந்து எனக்கு இந்த குழந்தை வேணும் வேண்டாம்னு சொல்ற உரிமை எல்லாம் கிடையாது. அதனால தொடர்ந்து 10 குழந்தைகள் வரதுக்கான ஒரு இது இருக்கும். அதே போல மயான வைராகியம் அப்படின்னும் பொழுது ஒரு இறப்புக்கு போகும்பொழுதோ அல்லது இறப்பை பார்த்துட்டு வரும்பொழுதோ இனிமே மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை நல்லபடியா வாழணும், இனிமே மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை இப்படி எல்லாம் அமைச்சுக்கணும் அப்படின்னு அந்த வீட்டுக்கு வந்து தலை தண்ணி குத்தி விற்கிற வரைக்கும் இருக்கும். அப்புறம் மறுநாள்ல இருந்து வழக்கமா நம்ம என்ன பண்ண போறோமோ அதுதான் பண்ண போறோம், அது வேற விஷயம். அது வந்து மயான வைராகியம் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய 2 பாடல்களும் கிட்டத்தட்ட ஒரு மயானத்துல இருந்து எழுதுவது போல எழுதப்பட்ட பாடல்களாக இருக்கு. கழிந்தார் இடுதலை கண்டார் நெஞ்சுக்க குழி தாழ்ந்த கண்ணவாய் தோன்றி ஒழிந்தாரை போற்றி நெறி நின்மின் இற்றதன் பண்பென்று, நெறி நின்மின் நெறியில் நில்லுங்கள், நெறி நின்மின் இற்றதன் பண்பென்று சாற்றும் கொல் சாலச் சிரித்து. சிரிக்கிறதாம். எது சிரிக்கிறது என்றால் எரியூட்டப்பட்ட பிணத்தினுடைய அந்த எலும்புக்கூடு, அந்த முகம், அந்த முகத்துல எல்லாம் போயிடும், எல்லாம் போய் பற்கள் மட்டும் நின்று சிரிப்பது போல இருக்கும். அந்த எலும்புக்கூடு முகம் நம்ம பார்த்திருப்போம் எல்லாருமே. அது இப்ப வந்து எரிக்கப்பட்ட உடனே அது வந்து சிரிப்பது போல இருக்கிறது. இந்த எலும்புக்கூடு முகம் பார்த்தாலே தெரியும், சிரிக்கிறது போல இருக்கு. அது சிரிக்குதான், சிரிச்சுக்கிட்டே சொல்லுதான். என்ன சொல்லுதான் அப்படின்னா, எல்லாரும் இப்படியே உயிரோடு இருக்க போறதா நினைச்சுக்கிட்டு இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்ச நாள் ஆனா எல்லாரும் கிளம்பி இதே மாதிரிதான் ஆக போறீங்க. அதனால நெறி நின்றவர்கள் எப்படி அந்த நெறியை உணர்ந்து வாழ்கிறார்களோ அது போல வாழ தலைப்படுங்கள், இல்லைன்னா இப்படிதான் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பது போல, சிரிச்சு சொல்றது போல அது இருக்கு. கேலியா சிரிக்குது பார்த்து. அப்படி போயிட்டு அதை பார்த்துட்டு வர்றவங்க நாளையில இருந்து திரும்ப வழக்கம் போல வாழலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அப்படி வாழறதுக்கு வாழ ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பது போல இந்த பாடல் இருக்கு. கழிந்தார் இடுதலை கண்டார். கழிந்தார் இடுதலை, கழிந்தார்னா இறந்தவர்கள், இறந்தவர்களுடைய இடுதலை, சுடுகாட்டில் இருக்கக்கூடிய எரிச்சு மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த தலையை கண்டவர்கள். அப்படி பார்த்தவங்க நெஞ்சு உட்க, நெஞ்சு உட்கன்னா நெஞ்சு பயப்படும்படியாக, யாரா இருந்தாலும் முதல்ல டக்குன்னு ஒரு பயம்தான் வரும். அந்த ஒரு எரிக்கப்பட்ட ஒரு உடலை பார்க்கும்பொழுது மீதம் இருக்கக்கூடிய அந்த எலும்புகள், அந்த எலும்பு கூட பார்க்கும்பொழுது நெஞ்சு உட்க, அவர்கள் மனம் பயப்படும்படியாக குழி தாழ்ந்த கண்ணவாய் தோன்றி, கண்கள் இருந்த இடங்கள்லாம் இப்போ எல்லாம் போய் எரியூட்டப்பட்டு விட்டது, அது குழிகளாக இருக்கிறது, அவ்வளவுதான். இந்த கண்ணெல்லாம் போய் குழியா இருக்கு. குழி தாழ்ந்த கண்ணவாய் தோன்றி, அந்த கண்கள் குழி, வெறும் குழிகளை போல தெரியக்கூடிய அந்த கண்களை வைத்துக் கொண்டு, கண்கள் இல்ல அந்த எலும்பு கூடு, ஒழிந்தாரை போற்றி நெறி நின்மின். ஒழிந்தாரை அப்படின்னா மற்றவர்களை மேன்மைப்படுத்தி நல்ல வழியிலேயே யார் நிற்கிறார்களோ அவர்களை போல அந்த நெறியில் நில்லுங்கள், இல்லை என்றால் இப்படித்தான் ஆகிவிடும், கடைசியில இது மாதிரிதான் ஆக போகுது, உடம்பு என்பது இப்படித்தான் ஆக போகும் என்று சொல்லி சிரித்து அவர்களை பயமுறுத்தி அறிவுரை சொல்வது போல இருக்கிறது. அப்படி நீங்க சுடுகாட்டுல போய் அப்படி ஒரு இதை பாத்தீங்க அப்படின்னா அது உங்களை பார்த்து சிரிப்பது போல இருக்கும். அது சிரிச்சு என்ன சொல்லுது அப்படின்னா கிண்டலாக எள்ளல் நகையோடு என்ன சொல்லுகிறது என்றால், கடைசியில எல்லாருக்கும் இதுதான் நிலைமை, குழி விழுந்தது போல கண்களாகி பற்கள் சிரிப்பது போல சிரித்து அது நமக்கு நினைவூட்டுகிறது. நல்ல நெறியில் யார் நிற்கிறார்களோ அவர்களுடைய நெறியில் நில்லுங்கள். அதாவது ஒழிந்தாரை போற்றி நெறி நின்மின். ஒழிந்தார் அப்படின்னா இங்க வந்து மற்றவர்கள், அதாவது அற வழியிலே நின்று நடப்பவர்கள், அவர்களை போல நடங்கள் என்று சொல்லி சிரிக்கிறது. ஒழிந்தாரை போற்றி போற்றி நெறி நின்மின், அவர்களை போற்றி வாழ்த்தி அவர்களுடைய நெறியிலே நில்லுங்கள், அதுதான் நல்ல பண்பு. பண்பென்று சாற்றும் கால் சாலச் சிரித்து, அது சிரித்து சொல்வதை போல திருப்பி வழக்கம் போல வாழலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களை பார்த்து அது சிரிச்சுட்டே சொல்லுதான். இது வந்து இப்படிதான் கடைசியில இதுதான் நிலைமை ஆகும். அதனால நல்ல பண்புகளோடு வாழ்ந்து இந்த உலகத்துல நல்ல நெறியில் வாழ்பவர்களை பார்த்து அவர்களுடைய நெறியில் வாழுங்கள், அவர்களை பார்த்து வாழ தலைப்படுங்கள், இல்லை என்றால் இது போன்ற ஒரு நிலைமைதான் எல்லாருக்கும் ஆக போகிறது என்று சொல்லி பயமுறுத்தி சிரிப்பது போல சிரித்து அந்த எலும்பு கூடுகள் சொல்லுகின்றன. அதனால இந்த உலக வாழ்க்கை என்பது கடைசியில எல்லாருடைய உலகமும் இப்படிதான் போக போகுது.
அதனால அழியக்கூடிய இந்த உடம்பால அழிய முடியாத எவ்வளவு நல்ல செயல்களை செய்ய முடியுமோ, புகழை ஈட்டிக் கொள்ள முடியுமோ அவற்றையெல்லாம் ஈட்டிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு இறப்பை பார்க்கும் போதும் அப்படி ஒரு வைராகியம் வரும், இல்ல இனிமேல இப்படி இருக்கணும் அப்படின்னு. நம்ம கூட பாத்தீங்கன்னா கொரோனா பீரியட்ல ஒரு 3-4 வருஷம் உள்ளடங்கி இருந்து இருப்போமா போக மாட்டோம் போயிடுவோமா அப்படின்லாம் ஒரு பயத்துல இருந்த போது இருக்கக்கூடிய வாழ்க்கையை மிச்ச வாழ்க்கையை ரொம்ப அப்படியே எல்லா நிமிஷங்களையும் பயனோட வாழ்ந்து கழிச்சிடணும், இருக்கிற ஒவ்வொரு நாளும் எண்ணத்தக்கது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எல்லாம் ஒரு பீரியட்ல இருந்தது. இப்ப திருப்பி பழைய போல பழசு போலதான் எல்லாமே அப்படி ஆயிட்ட மாதிரி தான் இருக்கு. அது ஒரு பீரியட்ல அது அப்படி மர்மையான வைராக்கியம் மாதிரி ஒண்ணு இருந்தது. ஆனா இங்கே அறச்செயல் அறநூல்கள் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுது, நீங்க நினைப்பது போல கிடையாது, இது இப்படிதான் ஆயிடும் அப்படி ஆயிடும். அதனால இருக்கிற நாட்களை நல்ல நாட்களாக நல்ல விதமாக கழிக்க பழகுங்கள், நல்ல நெறியில் நில்லுங்கள், அந்த நல்ல நெறியில் நின்று வாழ்ந்து காட்டியவர்களுடைய வாழ்க்கையை வாழ பழகுங்கள், அதுதான் அழகு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சுடுகாட்டுல இருக்கக்கூடிய அந்த எலும்பு முகம் வந்து பார்த்து சிரிப்பது போல சொல்வதாக இந்த பாட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்ததும் அதே மாதிரிதான், இதே பொருளை சொல்லக்கூடிய பாடல் தான், கொஞ்சம் வேற மாதிரி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. உயிர் போயார் வெண்தலை உட்கச் சிரித்து செயிர் தீர்க்கும் செம்மாப்பவரை செயிர் தீர்ந்தார் கண்டிற்றதன் இதன் வண்ணம் என்பதால் தம்மை ஓர் பண்டத்துள் வைப்பது இலர். உயிர் போயார் வெண்தலை உட்கச் சிரித்து, உயிர் போனவர்கள், உயிரை விட்டு விட்டவர்கள் அல்லது இறந்து போனவர்கள், வெண்தலை உட்கச் சிரித்து, வெண்தலைன்னா அந்த எலும்புக்கூட்டினுடைய அந்த தலை, அது பிறர் பயப்படும், உட்கனா அதே பயப்படலாம். முன்னாடி பாட்டுல அதே நெஞ்சுட்கர் வந்தது இல்லையா, அதே பொருள் தான் இங்கேயும். வெண்தலை உட்கச் சிரித்து பிறரை பயமுறுத்துவது போல அது பார்த்து சிரிக்கிறது. செயற் தீர்க்கும் செம்மாப்பவரை, செம்மாப்பவரை அப்படின்னா செம்மாப்புன்னா இருமாந்திருப்பது. நான் இப்படியே இருந்துருவேன், எப்பவுமே இதே மாதிரி வாழ்ந்துருவேன், இதே மாதிரி செல்வ செழிப்போடு இதே மாதிரி ஊர் சுத்திட்டு இதே மாதிரியே எல்லா வளங்களையும் கொண்டு வாழ்ந்து விடுவேன் என்று இருமாப்போடு இருப்பார்கள் இல்லையா, அவர்களை பார்த்து அந்த வெண்தலை சிரிக்கிறதாம். செம்மாப்பவரை, இல்வாழ்க்கையில இதே மாதிரியே நான் இருந்து வாழ்ந்து போவேன் அப்படின்னு நினைச்சு இருமாந்திருப்பவர்களை பார்த்து அது சிரிக்கிறது. செயிர் தீர்க்கும், அதனால குற்றம் தீர்ந்தார், குற்றத்தை தீர்ந்தவர்களுடைய அந்த வாழ்க்கை நெறியிலே வாழ்வதுதான் சிறப்பு என்பதை சொல்லுவது போல, செயற் தீர்ந்தால் குற்றம் நீங்கியவர்களை பார்த்து இதன் குணம் ஒரே நிமிஷம், உடம்பின் மேல் ஆதாரம் வைத்திருப்பவர்கள், அதாவது இந்த உடம்புதான் ஆதாரம், இந்த உடம்பு இது போலவே நம்ம எப்போதும் வாழ்ந்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களை பார்த்து இந்த எலும்பு கூடுகள் சிரிக்கின்றன, எலும்பினுடைய தலை சிரிக்கிறது. காரணம், இந்த குற்றத்தை நீக்குவது போல. அப்படி அது சிரிக்கிறத பார்க்கும்போது நமக்கு அந்த குற்றம் நீங்குவது போல இருக்கிறது. ஓ, இப்படிதான் இருக்க போறது இல்ல, இந்த உடம்பு என்னைக்காவது ஒரு நாள் இப்படிதான் ஆக போகுது அப்படிங்கிற அந்த எண்ணமாகிய குற்றத்தை நீக்குவது போல அது சிரிக்கிறது. இதே போல இதனுடைய குணம் எப்படிப்பட்டது என்றால், நம்மளை வந்து இதை உணர்ந்து கொண்டவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா தம்மை ஒரு பண்டமாக கருதி கொள்ள மாட்டார்கள். செயிர் தீர்ந்தார், செயிர் தீர்ந்தார்னா இந்த குற்றத்திலிருந்து தீர்ந்து விட்ட நல்ல பண்புடையவர்கள், அதாவது அறிவுடையவர்கள். கண்டிதன் வண்ணம், இதனுடைய வண்ணத்தை எல்லாம் பார்த்து இதை உணர்ந்து கொண்டவர்கள் தம்மை ஒரு பண்டம் என்று வைத்துக் கொண்டு எண்ண மாட்டார்கள். இந்த உடம்பு எப்பவுமே இருக்கும் என்று நம்பியவர்கள் இந்த மாதிரியான குற்றங்களை செய்ய மாட்டார்கள். இதை ஒரு பண்டமாக கருதி, இந்த பண்டம் எப்பவுமே அப்படியே இருக்கும், என்றைக்குமே நிலை குலையாம அப்படியே இளமையோடு இதே அழகோட இருக்கும் அப்படி என்று சொல்லி நினைத்து அவர்கள் குற்றங்களை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உடம்பு எப்பவும் அழிந்து போகக்கூடியது என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் அப்படி வாழாமல் இருமாப்பு கொள்பவர்களை பார்த்து அந்த எலும்பு கூடுகள் சிரிக்கின்றன. இப்படியே இருந்துட போற நீ, இந்த மாதிரிதான் கடைசியில உன்னோட நிலைமை இப்படிதான் ஆக போகுது. அதனால அப்படி ஆகுவதற்கு முன்னால் உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை, உனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை பயனுடையதாக கழித்துக்கொள் அப்படின்னு சொல்வது போல அந்த எலும்பு கூடுகள் சிரிக்கின்றன அப்படின்னு இந்த பாடல் முடியுது. சோ இந்த பாடு ஃபுல்லாவே வந்து நிறைய மணிமேகலையில பார்க்கலாம். நம்ம மணிமேகலையிலையும் இதே மாதிரி இந்த உடம்பினுடைய அழிவு தன்மை, சிவசிதாம், நிறைய நம்மளுடைய இலக்கியங்கள்ல இவை பாடப்பட்டிருக்கின்றன. இந்த உடம்பினுடைய தன்மை ஒன்றுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்தோம், சித்தர் பாடல்கள்ல ரெண்டு வகையாக இருக்கக்கூடிய பாடல்களையும் பார்த்தோம். சோ இந்த தூய தன்மை, தூயதல்லாமை அப்படிங்கிறது உடம்பினுடைய தூயது அல்லாத தன்மையை சொல்லி, எனவே இது நிலை என்று நம்பி இருக்க வேண்டாம், பெண்கள் பின்னாடி போக வேண்டாம், இருக்கக்கூடிய வாழ்க்கையை நல்ல விதமாக அறம் செய்து வாழுங்கள் அப்படின்னு சொல்வது போல இந்த 10 பாடலும் அமைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து அடுத்த சாப்டர் வந்து நம்ம அடுத்த நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம். துறவு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, துறவு. இதுல வந்து திருக்குறள்ல வந்து இது நீத்தார் பெருமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 5வது அதிகாரம் அதுல நீத்தார் பெருமை. சோ நம்ம துறவையும் நீத்தார் பெருமையும் சேர்த்து நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம். நன்றி.